எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் கோதுமை மாவில் ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான புட்டு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கோதுமை புட்டு செய்கிறதுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நான் 2லேருந்து 2.5 கப்பு மாவு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ புட்டு தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நான் மொதல் வந்து இந்த கோதுமை மாவை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணிக்கணும். அதனால் இந்த கிளாத்தில் நான் வந்து இதை ஃபோல்டு பண்ணி நம்ம ஒரு 10 மினிட்ஸு ஸ்டீம் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணியில் நீங்கள் இந்த மாவை வந்து உள்ளே வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸில் இது நல்லா ஸ்டீம் ஆகி வெந்து வந்துடும். பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாவு எடுத்துகிட்டு நீங்கள் கொஞ்சம் ஆறுறதுக்கு வச்சுக்கோங்க. மாவு கொஞ்சம் ஆறட்டும். மாவு நல்லா சூடு ஆறின பிறகு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இப்போ நாம் இது கட்டி கட்டியாக இருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கும். இது நம்ம கையிலேயே நல்லா ப்ரெஷ் பண்ணி உடச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே நீங்கள் இந்த மாதிரி நல்லா உடச்சி உடச்சி விட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. மாவு வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் நம்ம வந்து சல்லடையில் இந்த மாவு போட்டு சலிக்கும்போது எல்லா கட்டிகளுமே நீட்டாக உடஞ்சி மாவு நல்லா நீட்டாக கிடைக்கும். கோதுமையில் வந்து பொதுவாக வந்து சப்பாத்தி, பூரி, ரொட்டி, அப்புறமா அடை, தோசை இந்த மாதிரி ரெசிபிஸு தான் ரொம்ப பார்க்குறோம் நம்ம. இந்த கோதுமை புட்டு வந்து ரொம்ப கம்மி தான். கோதுமை புட்டு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கோதுமை புட்டு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ மாவு வந்து நம்ம இந்த மாதிரி சல்லடையில் போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கும்போது அந்த சின்ன சின்ன கட்டிகள் கூட உடஞ்சி நீட்டாக கிடைக்கும். இது வித்தின் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விடும்போது மாவு வந்து நீட்டாக உங்களுக்கு ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, ரொம்ப தண்ணி தேவைப்படாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுட்டு நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சப்பாத்தி, பூரி, தோசை, உப்புமா இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப ஆயிலு நம்ம சேர்க்குறோம். ரொம்ப ஆயிலே தேவையில்லை. நம்ம இன்றைக்கி கோதுமை மாவில் ஒரு ரெசிபி செய்யலான்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி மாவு ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி பிடிக்கும்போது பிடிக்கிற மாதிரி, உடைக்கும்போது ஃபுல்லாக உடையிற மாதிரி இருக்கும்போது மாவு கரெக்டாக ரெடியாக இருக்குது. இப்போ மறுபடியும் அதே சல்லடையில் இந்த மாவை மறுபடியும் இது கூட சேர்த்துக்கிட்டு மறுபடியும் சலிச்சுக்கலாம். நீங்கள் வந்து சல்லடையோட கண் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருக்கும்போது சரி இருக்காது. கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது நம்ம மாவு தேய்க்கும் போது சலிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது அங்கே கட்டி கட்டியாக இருக்கும்போது இருக்கிற மாவு கூட நல்லா உடஞ்சி உங்களுக்கு நல்ல தூளாக அழகாக வந்துடும். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான் இதெல்லாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள், மாவு வந்து அழகாக சலிச்சி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு மாவு இருந்துச்சுன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இது புட்டு வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். அடுத்ததாக வந்து இப்போ நம்ம புட்டு செட் பண்ணலாம். நீங்கள் இந்த புட்டு குழாயின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த புட்டு பைப்பு, இந்த புட்டு மேக்கர், இதில் கூட செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் துணியில் வச்சு கூட நீங்கள் ஆவியில் வேக வைக்கலாம். எப்படி கூட உங்களோட சௌரியம் எப்படி, உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும் அந்த மாதிரி செய்யலாம். இப்போ நான் ஒரு 2 ஸ்பூனு தேங்காவும் ஒரு 3-4 ஸ்பூனு புட்டு மாவும் சேர்த்துட்டு இப்போ நான் இதுக்கு ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்று போட்டு ஃபுல் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணியில் நாம் அதை போட்டு வச்சுட்டோம். அது ஒரு 10 மினிட்ஸில் வெந்துடும். இப்போ நாம் ஒரு கப்பில் ஒரு புட்டு செட் பண்ணி வேக வைக்கலாம். இதுவும் ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கப்பில் கொஞ்சம் தேங்காய் புட்டு மாவெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் இப்படி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி பேக் பண்ணி நீங்கள் ஆவியில் வேக வச்சுருங்க. இந்த மாதிரி இது ஒரு 10 மினிட்ஸில் வெந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இது ஒரு சிம்பிள் மெத்தடு தான். இந்த மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்கள். 10-12 நிமிஷத்துலேயே கோதுமை புட்டு, கப்பு புட்டு வந்து ரொம்ப அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம பிளேட்டிங் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி மறுபடி இந்த கப்புக்கே நம்ம செட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் எந்த பிளேட்டில் நீங்கள் சர்வ் பண்ணுறீங்க அதில் நீங்கள் மறுபடியும் இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அழகாக கப்பு புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மேக்கரில் பண்ணியிருக்கிற இந்த புட்டு பாருங்கள், எவ்வளோ நல்லா அழகாக வெந்து வந்திருக்குது. எனக்கு புட்டு செய்யும்போதெல்லாம் அதுக்கு வந்து பனானா, நாட்டு சர்க்கரை, நெய் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். எனக்கு அந்த காம்பினேஷன் தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புட்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக நல்லா வெந்து வந்திருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, நெய்யோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு என்னமோ ஒரு பிரசாதம் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.